மேச ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் மேச ராசிக்காரங்க செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க மேச ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்கு நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலன்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ கொடுத்ததில்லை ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்போ இந்த மாதிரி நடக்குது மேச ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில்தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது இதுநாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் மேச ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இப்படி வரக்கூடிய நாட்கள்ல முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா ராசிக்காரங்க நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க இருப்பீங்க இதிலிருந்து மீண்டும் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க இதுதான் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் முதல் மாற்றமே ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவும் கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின் தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பக்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டுத்தடுமாரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்கள் கிட்டே வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேச ராசிக்காரங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது அதாவது மார்ச் மாதத்திலிருந்து உங்களுக்கு ஏழரை தனியான ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்டு இருக்கு இருந்தாலுமே கூட கடந்த மூன்று வருடமாக வந்து நிறைய கஷ்டத்துணுமங்களை அனுபவிச்சிருப்பீங்க மீண்டும் வந்து இப்போ ஏழ்ர சனி வேறு நடந்துக்கிட்டு இருக்குது எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வாழ்கிறதா வேண்டாமா உயிரோடு இருக்கிறதா வேண்டாம்மா அப்படின்னு நிறைய மேசை ரசிக்காரங்க புலம்பிட்டு இருக்கீங்க அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இந்த ஜூன் மாதம் முதலே நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு மேசை ரசிக்காரங்க போக போகிறீங்க உங்களுக்கு ஏழ்ர சனியோட தாக்கம் இருந்தாலுமே கூட அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி மேசை இருக்கீங்க அப்படின்னா எல்லாருக்குமே அந்த ஏழ்ர சனியோட தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது இதில் குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு சில ஜாதாக்காரர்களுக்கு மட்டும்தான் என்னுடைய முழு தோக்கம் அப்படிங்கிறது இருக்குமே தவிர எல்லாருமே இதை நினச்சி பயப்பட தேவை கிடையாது அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு குருபெயர்ச்சியோட முழு பலங்களும் ராகு கேத பெயர்ச்சியோட முழு பலங்களும் முழுவதுமாக உங்களுக்கு ஜூன் மாதத்துல இருந்து கிடைக்கப் போகுது இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு மேச ராசிக்காரங்க போகப் போகிறீங்க கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே நீ வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது மேச ராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்கள் வாழ்க்கையை நோக்கி அமைஞ்சிருக்கு இருக்குது எல்லாருமே அந்த ஏழரை சனி நினைச்சு மேசராசிக்காரங்கிட்ட பயத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க ஐயோ ஏழரை சனி வந்துருச்சு அவ்வளோதான் மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது நீங்கள் கால் வச்சது எல்லாமே நஷ்டமாக தான் போகும் அப்படி இப்படி நிறைய நபர்கள் சொல்லுவாங்க அந்த நபர்கள் சொல்கிறது எல்லாமே கண்டுக்காதீங்க நீங்கள் உங்களுடைய உழைப்பை நீங்கள் கொடுத்துக்கும்போது கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையை நோக்கி வராது ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் ஏதாவது ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூடியே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்கங்குற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபரில் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னே தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மேசராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரன் மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்டுற பழக்கம் உங்களுக்கு கிடையாது உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துலேருந்து வந்து மூன்றாம் இடத்துக்கு வந்து வகரணி வைத்தி ஆகியிருக்காரு இதன் மூலமாக குரு பயிற்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய நாட்களில் ராசிக்காரங்க போக போகிறீங்க என்னதான் உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலுமே கூட உங்கள் பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் நிச்சயமாக வரப்போகுது முன்னேற்றத்தில் எந்த ஒரு தடைங்கிறது வரவே வராது நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோதான் ஏழரை சனி வந்துருச்சு நம்ம கையில் காசே இருக்காது நம்ம பிஸ்னஸ் எல்லாமே லாஸ் ஆயிரும் அப்படி அப்படி நிறைய நபர்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி எதுவுமே நடக்காது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய மேச மேசராசிக்காரங்க போக போகிறீங்க கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு வேலைங்கிறது கிடச்சிருக்காது ஏதோ கிடைக்கிற சம்பளத்துக்கு கிடைக்கிற வேலைக்கு போய் போயிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேறையாக இருக்கும் நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும் அதற்கு ஏற்ற மாதிரியே வரக்கூடிய நாட்களில் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையும் தொல்லையும் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல அவனுடைய தொந்தரங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சுட்டு வந்துருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி அந்த கம்பெனிக்கு இரவு பகல் பார்க்க முளைச்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்கும் இதை பார்த்துட்டு ரொம்பவே வந்து மனவேதனை இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்கப் போகுது இனி வரக்கூடிய நாட்களில் நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலை ஏற்ப பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் தொழில இருந்த தடைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே விலகப்போகுது புதிய தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு சரியாக வேற அமைஞ்சிருக்காது ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு ரீசனால வந்து அந்த திருமண நிலை அப்படிங்கிறது தடைபட்டே போயிட்டு இருந்திருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே திருமண வாழ்க்கைக்குள்ள விரைவில் அடியெடுத்து வைக்க போறீங்க வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாம் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாம் மேரேஜ் பண்ணும்போது சொந்தக்காரின் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊருக்காரின் தப்பாக நினச்சிருவாங்களா அவங்க நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாம் மேரேஜ் பற்றி யோசிக்காம இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டாக அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் உங்களுக்கு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும் குழந்தைய பக்கத்தில் இயங்கிய நபர்கள் பார்த்தீங்கன்னா நீ வரக்கூடிய ஐந்தாறு மாதங்களுக்குள்ள உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பெரு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பெருந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒருமுறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வி சந்திச்சிது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மேச ரசிக்காரங்க தான் ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பீங்க தினியர் ஒரு சண்டை சச்சரவு மனக்கசுப்பு மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்அப் ஆயிரும் இல்லை வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் வந்து தடையாக இருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைவிடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உள்ள de வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளி வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர்பான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மேசராசியை பொறுத்தவரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப்போது சேமிப்பு பல மடங்காக உயரும் மூலமாக இருக்கிற கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இனி வரக்கூடிய நாட்களில் ராசிக்காரனோட வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்கப்போது உங்களுடைய சொந்தக்கார நண்பர்களையும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள் தொடர்ந்து போகுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நபரால் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே வந்து குடும்ப வாழ்க்கையே தலையீலாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அதாவது அந்த நபர் வந்து உங்களுக்கு நல்ல விஷயத்தை மட்டுமே பண்ண போகிற அந்த நபர் உங்களுடைய வருங்கால காதலியாக இருக்கலாம் இல்லை மனைவியாக இருக்கலாம் இல்லை நண்பராக இருக்கலாம் இல்லை சொந்தக்காரராக இருக்கலாம் இவர்கள் மூலமாக இருக்கிறதுனால உங்கள் குடும்ப வாழ்க்கையை வந்து இத்தனை நாட்களாக வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதோ ரீசனால வந்து அதே மாதிரி இருந்திருக்கும் இந்த நம்பர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும்போது அவங்க வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறக்கூடிய ஒரு சக்தி படைத்த நபராக இந்த நபர் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறார்